வதந்தி பரப்பிய மாலத்தீவு ஊடகங்களால் திடீர் பரபரப்பு, அமைதிப்படுத்திய இந்தியா, பின்னணி என்ன? இந்திய பெருங்கடலில் அமைந்த அழகிய சொர்க்கம் மாலத்தீவு. கடலில் மாலை போல் அமைந்த நிலப்பகுதிகளால் இந்த பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு தீவுகளில் இருபத்தி ஆறு பவள தீவுகள் அமைந்துள்ளன. இதில் இருநூறு தீவுகளில் மனிதர்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் சொர்க்கபுரியாக திகழ்ந்து வரும் மாலத்தீவு அவ்வப்போது ஆக்கிரமிப்பு, அரசியல் நெருக்கடிகளுக்கு ஆளாவது வழக்கம். தமிழர்களின் பூர்வீக நிலப்பகுதிகளில் ஒன்றாக கூறப்படும் இந்த தீவு பின்னர் புத்த மதத்தை தழுவியதாக நம்பப்படுகிறது. இறை தூதர் நபிகள் நாயகத்தின் காலத்திற்கு முழு முஸ்லிம் நாடாக மாறியது. சோழர்கள், சிங்களர்கள், போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள் என கைமாறி கடைசியில் பிரிட்டனின் ஆளுகையில் இருந்தது. ஆக்கிரமிப்பாளர்களின் எளிய இலக்காக இந்த தீவு மாறுவதற்கு காரணம் அதன் குறைவான மக்கள் தொகை. சுமார் மூன்று லட்சம் மக்கள் மட்டுமே தற்போது அங்கு வசிக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இலங்கையின் தமிழ் ஆயுத குழுவான பிளாட்டோ அமைப்பினர் சுமார் எண்பது பேர் ஆயுதங்களுடன் அதிரடியாக நுழைந்து மாலத்தீவை கைப்பற்றினர். இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி போர் விமானங்களை அனுப்பி அந்நாட்டை மீட்டார். இதனால் இந்தியாவுடன் நெருங்கிய நட்பு நாடாக தொடர்ந்து இருந்து வருகிறது மாலத்தீவு. இது நீண்ட நாட்களாகவே சீனாவின் கண்ணை உறுத்தி வருவதால் தற்போது அங்கு தனது செயல்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ள சீனா இந்த சூழலில் புதிய அதிபரை தேர்வு செய்வதற்காக செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் அதிபர் வேட்பாளர் இப்ராஹிம் சொலைஹ் முப்பத்தி ஒன்பது சதவிகித வாக்குகள் மட்டுமே பெற்றார். எதிர்க்கட்சி அதிபர் வேட்பாளர் முகமது மொய்சு நாற்பத்தி ஆறு சதவிகித வாக்குகளை பெற்று முன்னிலை பெற்றார். ஆனால் அந்நாட்டு சட்டப்படி யாராவது ஒரு வேட்பாளர் ஐம்பது சதவிகித வாக்குகளை பெறாவிட்டால் மீண்டும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதனால் செப்டம்பர் முப்பதாம் தேதி இரண்டாவது முறையாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலை பொறுத்தவரை முழுக்க முழுக்க இந்தியா மற்றும் சீனா இடையிலான தேர்தலாகவே பார்க்கப்படுகிறது. ஆளும் கட்சியை இந்தியாவின் பொம்மை கட்சி என எதிர்க்கட்சி கடுமையாக விமர்சித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இந்தியாவே வெளியேறு என எதிர்க்கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன. இதற்கு காரணம் இந்திய ராணுவம் தற்போது தற்காலிகமாக அங்கு குவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் எதிர்க்கட்சிகளுக்கு சீனாவின் ஆதரவு இருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த சூழலில் எதிர்க்கட்சி அதிபர் வேட்பாளர் அதிக வாக்குகளை பெற்றுள்ளார். இந்த நிலையில் சில ஊடகங்கள் இந்தியாவிற்கு எதிரான செய்திகளை பரப்பி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்திய அரசு இதுகுறித்து அளித்துள்ள விளக்கத்தில் இந்தியா மற்றும் மாலத்தீவுகளுக்கு இடையிலான நட்புறவை மோசமாக பாதிக்கும் நோக்கத்துடன் போலியான செய்திகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது மாலத்தீவு மக்களிடையே வெறுப்பு மற்றும் அச்சத்தை ஏற்படுத்த செய்யப்பட்டவை என இந்திய தூதரகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. எனினும் ஊடகங்கள் வெளியிட்ட அந்த பொய்ச் செய்தி என்ன என்பது குறித்து குறிப்பிடப்படவில்லை. இதனிடையே மாலத்தீவு நிதியமைச்சர் இப்ராஹிம் அமீர் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்தியாவிடம் இருந்து மாலத்தீவு ஆயிரத்து அறுநூற்று இருபது கோடி ரூபாய் கடன் கேட்டுள்ளதாகவும் அதற்கு பிரதிபலமான இந்தியா ராணுவத்தை நிரந்தரமாக மாலத்தீவில் நிறுத்திக் கொள்ள தற்போதைய அதிபர் இப்ராஹிம் சொலைஹ் ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் பொய்ச் செய்தி வெளியாகியுள்ளது. அப்படி ஒரு திட்டம் இல்லை. இது தொடர்பாக மாலத்தீவு தலைவர்கள் எந்த இந்திய அதிகாரியையும் சந்திக்கவில்லை என கூறியிருந்தார். இதனால் சர்ச்சைகளுக்கு இந்திய அரசு தரப்பில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையை தொடர்ந்து மாலத்தீவிலும் சீனா தனது மூக்கை நுழைத்து வருவது இந்திய பெருங்கடல் பகுதியில் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது.